அருள்வாக்குல சுடலமாடன் கொடுத்த வாக்கு. அதாவதுங்க, எவ்வளவோ சாமியாடிகள் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. அந்த சாமியாடிகள் மேலே அவங்க சாமி நிற்கும், இல்லை அப்படின்னா கேட்குறவங்க அருள்வாக்கு கேட்குறவங்களோட சாமி அவங்க மேலே நிற்கும். ஏன்? கேட்டு வந்த பிள்ளைக்கு சரியான தெளிவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு இதே அருள்வாக்கு நிகழ்வில் ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க சாமி நல்லா வரணும், அவங்க சாமியை எல்லா குலமக்களும் ஒன்று சேர்ந்து கும்பிடணும். ஆனால் அவங்க ஒரு சாமியாடி, அவங்க மேலே ஒரு பெண் தெய்வம் வரும், அவங்க மகன் மேலே ஒரு ஆண் தெய்வம் வரும். அந்த அம்மா அருள்வாக்கு கேட்குறாங்க. அதாவது அருள்வாக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கும் ஒரு அம்மா அந்த இடத்துல அருள்வாக்கு கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அம்மா என்ன கேட்குறாங்க, அந்த அம்மாவுக்கு நிறைய கஷ்டம், பயங்கரமான ஒரு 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 வேதனையான ஒரு நிகழ்வு அவங்கள சுற்றி நடக்குது. ஆனால் அவங்க அதெல்லாம் மனசில் வைக்காம, ஐயா எனக்கு கஷ்டம், வீட்டில் கஷ்டம், பொருளாதார கஷ்டம், பணப்பிரச்சனை, சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனை, சொந்த பந்தங்கள் வந்து அவங்க சொற்களை கற்களாக வீசுகிறாங்க, ஆனால் இத்தனை கஷ்டம் இருந்தாலும் என் சாமி என்னைய நல்லா வச்சிருக்கு அப்படின்னு அவங்க சாமியை தலையில் தூக்கி வச்சு பேசுகிறாங்க. ஒரு சில நேரங்களில் கோவம் வந்து நம்ம சாமியை திட்டுவோம், என்னப்பா அந்த குலகார சாமி நம்மளை இந்த பாடு வருத்துதே, நம்மளை காத்து நிற்க மாட்டுதே, நாம் நாளும் இந்த தெய்வத்தை வணங்குறோம், உண்மையாக நேர்மையாக இருக்கோம், நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துதே அப்படிங்கிற மாதிரி சாமி மேலே விரக்தி வரும். அந்த நிலைமையில இருக்கிற அந்த அம்மா, நான் இப்படி பட்டாலும் என் சாமி என்னை நல்லா வச்சிருக்குங்கிற அந்த ஒரு வார்த்தையில வர்றாருங்க சுடலமானே. எதுக்கு? அந்த அம்மாவுக்கு அருள்வாக்கு சொல்ல, அந்த அம்மாவோட சாமி. அப்போ அந்த அருள்வாக்கு சொல்லும்போது அந்த அருள்வாக்கு என்னதுன்னா, அந்த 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 அம்மா வந்து பரிபூரணமாக அந்த குலதெய்வத்தை சுடலமாடனை நினச்சி நிற்கிறாங்க மனசில். அந்த அருள்வாக்கு சொல்லும்போது சுடலமாடனை வணங்கி என்னுடைய குலதெய்வத்தை வணங்கும் போது ஐயா சுடலமாடன் பரிபூரணமாக வந்து அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு வாக்கு சொல்கிறாரு. ஏன் சாமி வரலைங்க, சுடலமாடன் வந்து வாக்கு சொல்கிறாரு. ஏன்? நல்ல உள்ளத்தோட இருக்கிற அந்த அம்மாவுக்கு எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, நல்லா ஓடும். சுடலமாடன்னாலே தெரியும், அண்டத்தை அடக்கி ஆளும் அரசன், ஐம்பூதங்களையும் ஐவகை நிலங்களையும் கட்டுக்குள்ள வைக்கும் கட்டழகன், சுத்தும் சுக்கு மாந்தடி எடுத்து சுழன்றாடி 8 திசைகளை கட்டி காத்து வரும் பேரழகன், பேய்களை அடக்கி அரசாளும் பொன் அழகன் ஐயா சுடலமாடன். அந்த இடத்துல பரிபூரணமாக வந்து அந்த அம்மாவுக்கு எப்படி அருள்வாக்கு சொல்றாரு தெரியுங்களா? ஏன் தாயி உன் கூட சொன்ன அருள் வாக்குங்க. அவர் சொல்றாரு அந்த பெண்மணிக்கு, எதுக்காக அத்தனை கஷ்டத்துல மனசுல இருந்தாலும் தாம் பட்ட கஷ்டத்தை மறந்து என் சாமியை எப்ப எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து கும்பிடுவாங்கங்கிற அந்த அம்மா வச்ச கேள்விக்கு பரிபூர்ண பச்சை குழந்தை மேல கூட சாமி வருங்க. என் சாமி இருக்கு அப்படின்னா என் சாமி எனக்கு ஒரு நல்லதை சொல்லணும், என்னைய காத்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லணும் அப்படின்னா நான் பச்சை குழந்தைகிட்ட போய் கேட்டால் கூட அந்த பச்சை குழந்தை மேலே இறங்கி எனக்கு நல்லதை சொல்லும், நல்ல வழியை காட்டும். அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. அப்போ அவர் மேலே அந்த சுடலமாடை வந்த உடனே எப்படி வாக்குனா, ஏந்தாயி என்ன உன் கூடயே இருக்கேன். எப்படி சொல்கிறாரு? உன் கூடயே இருக்கேன்னா அந்த அம்மாவோட மகனுக்கு அந்த சுடலமாடை வர்றாரு. உன் கூடயே இருக்கேன், இன்னுமா கவலைப்படுற? ஏந்தாயி உன் கூடயே நான் இருக்கேன், இன்னுமா நீ கவலைப்படுற அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா எதிர் வாக்கு எதிர்த்து கேட்குறாங்க, என் கூட இருக்க, ஆனால் எப்போ என்னுடைய குலதெய்வ எல்லையில் நல்லா உன்னுடைய காட்சியை கொடுத்து உன் மக்களை எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நல்லா குடி விளங்க நீ எப்போ எங்கள் கும்புல நீ வந்து எங்களை எல்லாத்தையும் காத்து நிற்ப ஐயா, அந்த நல்ல நாள் எப்போ நடக்கும்? நாங்கள் எப்போ அந்த கண்ணழகு பார்த்து எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து எப்படி நாங்கள் உன்னைய கைதூக்கி விடுறது அப்படின்னு அந்த அம்மா எதிர்கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாரு அந்த சாமி, அந்த சுடலமாடன் சொல்கிறாரு, தாயே உன் கூடயே நிற்கிறேன், நீ இன்னுமா கவலைப்படுற? காலை நெருங்கிக்கிட்டு இருக்கு, காலை நெருங்கிட்டு இருக்கு, எல்லை போட்டா எல்லை எடுக்க முடியாத மாறி சனம் என் எல்லையில கூடி வரப்போது, நிறக்க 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 படையல் மலை போல அம்பாரமா குவிச்சு நிற்கிற அந்த படையலை நான் சூறையாடுற காலமும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. எனக்கு கொடுக்கிற அந்த படையலை நான் பரிபூரணமாக ஏற்று என் பிள்ளைகளை நான் கண்ணறக்க கட்டி காக்கிற காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு தாயி. எல்லை போட்டால் எல்லை எடுக்க முடியாத அளவுக்கு என் சனத்தை என் எல்லையில் நிப்பாட்ட போகிறேன் தாயி, நீ கலங்காத அப்படின்னு அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு அவர் சுடலமாடை வாக்கு சொல்கிறாருங்க. எப்பேற்பட்ட விஷயம்!
நம்ம சாமியோட நிலைமைய நமக்கு உணர்த்த, நம்ம சாமியோட எப்ப நம்ம எல்லையில என்னென்ன நல்லது நடக்க போகுதுங்கிறது நமக்கு யாருக்கு தெரியும்னா, இது போன்று நல்ல உள்ளம் கொண்ட குல மக்களை அல்லது குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தாங்க தெரியும். அந்த அம்மாவுக்கு பல வேதனைங்க, பல வேதனை. தன்னுடைய பிள்ளை மேலே சாமி வந்தாலும் பிள்ளை ஒரு வருத்தத்தில் நான் வந்துட்டேன், என்னைய மதிக்க மாட்றாங்க, என் சாமியை மதிக்க மாட்றாங்க, நான் ஏன் வரணும்னு ஒரு பக்கம் நிற்க, கட்டுன கணவர் அந்த அம்மாவுக்கு ஒரு ஆறுதலாக கைகூடி நிற்காம கஷ்டத்துலையும் பணத்துலையும் வறுமையிலையும் ஒரு பெண் எப்படிங்க அதெல்லாம் சமாளிக்கும்? ஏன்னா அவங்க மேலே நிற்கிறது ஒரு தாய். தாய் யாரு? பேச்சி அம்சமாக கொண்ட பெருந்தாய், ஆதி பராசக்தியின் அம்சமாக உலகத்தை கட்டி காக்கிற, கட்டி அணைக்கிற தாய் அந்த பேச்சு அந்த அம்மா மேலே வந்தா ஏங்க குடும்பத்தை கட்டி காக்காம போயிடுவாங்களா? அப்பேற்பட்ட மன வலிமையை அந்த அம்மாவுக்கு அந்த தாய் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பேச்சையும் ஒரு பக்கமும் பிரம்ம சக்தியும் ஒரு பக்கமும் கொடுக்குற அந்த ஒரு மன வலிமையில அந்த அம்மா குடும்பத்தை கொண்டணைச்சு வர்றாங்க, குலதெய்வத்தை கொண்டணைச்சு வர்றாங்க. அதனால அவங்களுக்கு அவங்க வணங்குற சாமி அருள்வாக்கு கொடுத்துருக்கு. நீ கலங்காத, உன் கூடைய நான் நிற்கிறேன், உன் மகன் மேலே சாமி வந்திருக்கு, எனக்கு அம்பாரமா அம்பாரமா படையல் போட்டு அதை நான் பரிபூரணமாக ரசித்து ருசிக்கிற காலம் வரும். அந்த நேரத்தில் அங்கே எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாத அளவு என் சனம் அங்கே நிற்கும். அப்படின்னா என்ன? பெரும் திருவிழா கூடிய சீக்கிரம் நடக்கும்னு அர்த்தம், தெய்வம் கொடுக்குற உத்தரவு. அப்ப இந்த நேரத்துல அது போன்ற அந்த ஒரு அருள்வாக்கை கேட்கும்போது அந்த அம்மாவுக்கு மனசு சந்தோஷப்படுது. நடக்கலாட்டினாலும் இப்ப நடக்கலாட்டினாலும் காது உளிர கேட்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அந்த கணம் நம்ம சாமி நமக்கு இருக்கியா, நம்மளை கைவிடாதுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால அன்பர்களுக்கு இது இந்த அருள்வாக்கு நிகழ்வை ஏன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, எந்த அளவு தன்னை பற்றி சிந்திக்காம தான் கஷ்டப்பட்டாலும் தான் குலதெய்வத்தை பத்தி நாம சிந்திக்கிறோமோ அந்த அளவு நம்ம குலசாமி நம்மளை இறுக்க பிடிச்சுக்கிறோம். வலிகளை கொடுத்தாலும் வேதனைகளை கொடுத்தாலும் கஷ்டங்களை கொடுத்தாலும் கண்ணீரை கொடுத்தாலும் ஒரு கணம் நம்மளை விட்டு பிரியவே பிரியாது. பசியா நான் இருந்தாலும் என் சாமியும் பசியா கிடைக்கும், பட்டினியா கிடக்கும். நான் தாயா இருந்தாலும் என் மடியில என் சாமி கிடக்கும். என் சாமி தாயா இருந்தா நான் என் சாமி மடியில நான் கிடப்பேன். கோடி கோடியா கொட்டி கொடுக்கிற சனத்தை பார்த்து முகம் திரும்பி இது போன்று இருக்கும் அன்பர்களை உள்ளன்பு கொண்ட குலமக்களை விட்டு விலகாதுங்கிறதுக்கு உண்மையான சான்று இக்கணத்துல சுடலமாடனை வணங்குறதுக்கு முன்னாடி அந்த சுடலமாடை மேல அந்த தாய் பேச்சு பிரம்மசக்தி அம்மன் அந்த தாய் மேல கொண்ட அந்த பக்தியை பாராட்டி அந்த அம்மாவை வணங்கி அண்டத்தை அடக்கி ஆளும் அரசனை சுடலமாடனை மறுபடியும் வணங்கி இந்த பதிவு அன்பர்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெய்வம் நம் கூட நிற்கும், நமக்காக நிற்கும், 100க்கு 100% நம்மளை நின்று காக்கும், நம்ம கூட பேசும், நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும், நல்ல வழிமுறையை காட்டும் என்பதற்கு உண்மையான சான்றா இந்த பதிவை பகிர்ந்து நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.